தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு நாங்கள் பயணமாகும். திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றார். ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். வாழ்வின் ஒளி கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவனுடைய வருகைக்காக, கிறிஸ்துவனுடைய பிறப்பிற்காக, கிறிஸ்துவை எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிப்பதற்காக ஆசையோடு காத்திருக்கிறோம், ஏக்கத்தோடு காத்திருக்கிறோம், மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறோம். என்ன எதிர்பார்ப்பு, ஆயத்தங்கள். கிறிஸ்துவனுடைய பிறப்பு வரப்போகிறது, நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ தயாரிப்புகள், ஒளிவிழாக்கள் ஒரு புறம், வீட்டு தயாரிப்புகள் ஒரு புறம், பங்கு தயாரிப்புகள் ஒரு புறம், வீட்டு தயாரிப்புகள் இன்னொரு புறம், இவ்வாறான பல பல தயாரிப்புகளோடு எங்களுடைய கிறிஸ்து பிறப்பு விழா ஆரம்பமாகின்றது. ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த மீட்பின் ஒளியை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவிக்க எங்களை நாங்கள் இழக்க வேண்டும். எங்களை நாங்கள் இழக்க வேண்டும். எவற்றை இழக்க வேண்டும்? ஆண்டவருக்கு எதிர்மாறாக இருக்கக்கூடிய அனைத்தையுமே நாங்கள் இழக்க வேண்டும். பகைமை, சினம், சீற்றம், அநீதி, பொய், பொறாமை, களவு போன்ற துர்க்குணங்களை எங்களிடமிருந்து நாங்கள் இழக்க வேண்டும். உண்மையின் ஒளி கிறிஸ்து, அவர்தான் தூய்மையின் ஒளியாக, வழிகாட்டும் ஒளியாக, எங்களோடு பயணிக்கும் வாழ்வாக எங்களோடு உறைந்திருக்கின்றார். ஆகவே கிறிஸ்துவனுடைய மீட்பின் ஒளியை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே அனுபவித்துக் கொள்ள எங்களை நாங்கள் தகுந்த முறையிலே தயார் செய்ய வேண்டும். தகுந்த முறையிலே அந்த ஒளியை எங்களுடைய உள்ளத்திலே ஏற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு ஒவ்வாத, ஆண்டவருக்கு ஏற்காத, ஆண்டவர் விரும்பாத அனைத்தையுமே நாங்கள் இழந்து ஆண்டவருக்கு ஏற்றவைகளோடு, ஆண்டவர் விரும்புவைகளோடு நாங்கள் பயணமாக இன்று இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரியாளுடைய வழியிலே சென்று இறைவனுக்கு உகந்த ஏற்ற நல்ல வாழ்க்கை வாழ எங்களை நாங்கள் தயார் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.